Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்
தோழர், நியூயார்க் சிட்டியினுடைய மேயர் தேர்தலில் ஜோக்ரான் மம்தானி வெற்றி பெற்றிருக்கிறாரு. பெருமுதலாளிகளுடைய கடுமையான எதிர்ப்பை மீறி அவர் வெற்றி பெற்றதாக வந்து சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு வகையில் நியூயார்க் தேர்தல் உலகத்துக்கு முக்கியமானது.
ம்
ஒன்று, ஒரு மேற்கத்திய நாடுகள்லையும் ரொம்ப அதிகரித்து கொண்டு வருகிற இந்த இஸ்லாமிய வெறுப்பு,
ம் ம்
வேறு நாட்டிலேருந்து குடி வர்றவங்க மீது பரப்பப்படுகிற வெறுப்பு, இதெல்லாம் இருக்கும்போது அது குறிப்பாக முஸ்லீம் அந்த மாதிரியான ஒரு அசாத்தியமான வெறுப்பு உலகம் முழுக்க அது ஒரு தொழில் மாதிரி நடக்கிற போது உலகின் எல்லா அநேகமாக பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்த ஒரு நகரம், கிட்டத்தட்ட பொருளாதாரத்தை உலக பொருளாதாரத்தை நேரடியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்தின் மேயர், அந்த நகரத்து மக்கள் ஒருத்தரை ஒரு ஒரு முஸ்லீம் தெற்காசியாவிலிருந்து வந்திருக்கிற ஒருவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து உள்ளபடியே ஒரு ரொம்ப நல்ல செய்தி அது. ரெண்டாவது, அவர் ஒரு இங்கே மாதிரி ஒரு பின்னாடி ஒரு ஒரு பெரிய பின்புலத்தோடு, ஒரு முரட்டு பணபலத்தோடோ அல்லது ஒரு அரசியல் செல்வாக்கின் பின்னால் இருந்துட்டு ஒரு பெரிய அரசியல் கட்சியோட பின்னணியிலிருந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல், அல்லது இன்னொருத்தரை போல இந்த வெறுப்பு பேச்சு அந்த மாதிரியெல்லாம் பேசி அட்டென்ஷனை வந்து பெறாமல் 34 வயசில், அதுவும் யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல இருந்து ஒரு சில ஆண்டுகளில் இந்த இடத்துக்கு அந்த பையன் வந்திருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கடுமையாக உழைக்கிற சாதாரண கீழே நடுத்தர வர்க்கம், அதுக்கு கீழே இருக்க மக்கள் மீது கரிசனப்பட்டு ஒருத்தர் பேசி அதை ஒரு பிரச்சாரமாக்கி ஜெயிச்சிருக்காருங்கிறது இருக்குல்ல. வாக்குறுதிகள்லாம் ரொம்ப எளிமையான வாக்குறுதி.
இல்லை, ஆனால் அமெரிக்கா மாதிரியான ஒரு இதில் நமக்கு இருக்கக்கூடிய பார்வை என்னன்னா, அது பெரு முதலாளிகளுடைய ஒரு தேசம், அவங்களுடைய சிந்தனை எல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போ இவர் சொல்லக்கூடிய விஷயங்களே நமக்கு ஆச்சரியமாக இருக்கு. என்னன்னா, 5 லட்சம் குழந்தைகள் வந்து பட்டினியோட தூங்க போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவர் சொல்றாரு. நமக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கு அந்த விஷயங்கள் எல்லாம். அப்போ பிளவுவாதம் எல்லாம் நிலை நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த வெற்றி வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது உலகம் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு கம்யூனிசத்துக்கு, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு இதுக்கு, ஒரு அதற்கான நபர்கள் இன்னும் இருக்கிறாங்க. இல்லைன்னா முதலாளித்துவத்துக்கு எதிராக ஒரு மனநிலை மக்களிடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க முடியுமா?
அந்த சலிப்பு ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம், இருக்குன்னு சொல்ல முடியாது, அது துவங்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம்.
ஓ
ஆரம்பிச்சிருக்கு, அது உண்மைதான். ரெண்டாவது, இந்த ஓட்டு அப்படிங்கிறத வந்து அப்படியே அப்ரப்டா இது இவருடைய கொள்கைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்க அவசியம் இல்லை.
ஆ
கலிஃபோர்னியா, இந்த மாதிரி இந்த நகரங்கள்ல, நியூயார்க், இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து வழக்கமாக ஜனநாயக கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற மாநிலங்கள். அப்படி இருக்கிற ஒரு இடத்துல இவங்க ஜெயிச்சிருக்காங்கங்கிறது வந்து ஸோ முழுக்கவே இவருடைய இடதுசாரி சோஷலிஸ்ட் கொள்கைகளுக்காக வந்தது அப்படின்னு நாம் கணக்கில் எடுக்க முடியாது. அடிப்படையில் இது அந்த கட்சி செல்வாக்காக இருக்கிற ஒரு மாநிலம்.
இல்லை, இதில் இப்போ நான் கேட்க நினைக்கக்கூடிய கேள்வி, இங்கே இது ட்ரம்பினுடைய கட்சி வந்து இந்த மேயர் தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக பெருமுதலாளிகள் கடுமையாக வந்து பணம் வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க, நிறைய வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க.
செலவு பண்ணாங்க.
இவர் மம்தானி வந்து இந்த பொறுப்புக்கு வரக்கூடிய பட்சத்தில் நம்முடைய தொழில்கள் எல்லாம் காலியாகும் அப்படிங்கிற இதே இருக்குது. ஏன்னா வெளிப்படையாகவே பேசுகிறார். ஏன் நான் வந்து பெருமுதலாளிகளுடைய கையிலேருந்து காசை வாங்கி கீழே இருக்கிறவர்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு, திட்டங்களை தீட்டுவார் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே பேசுகிறார். அப்போ வந்து இது வந்து நம்ம அந்த கட்சிக்கு கொடுத்த இதாக எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு பெருமுதலாளித்துவ மனநிலை அங்கே இருக்குல்ல, அதையெல்லாம் உடைச்சிட்டு தானே இவர் வந்திருக்கிறாரு.
இல்லை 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 நாம் வந்து ரொம்ப அதீதமாக அதை இந்த கிரெடிட்டை முழுக்க இதுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன் இந்த கொள்கைக்கு.
ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா அதனால தான் பதிவான ஓட்டு வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம்.
ஆ ஆ ஆ.
இவர் வாங்கியிருக்கிற ஓட்டு சதவிகிதம் 50.4. போன தேர்தலில் இதே கட்சி, இவர்கள் கட்சி வந்து பெற்ற வாக்கு சதவீதம் 66%.
ஓ
பட் போலிங் நிறையா இருக்குது. வெவ்வேறு ஃபேக்டர் சொல்கிறாங்க. இவர் வந்து தெற்காசியர்கள், அந்த ஆசியர்கள், இஸ்லாமியர்கள், இந்த கணக்கு வந்து 8 லட்சம் பேர் இருப்பாங்கன்றாங்க நியூயார்க்கில். ஸோ இவங்களோட ஓட்டு, கருப்பர்களோட ஓட்டு, அதை மீறியும் என்னன்னு சொன்னால் இந்த ஐடியாலஜி இருக்குல்ல, ஒரு சோஷியலிஸ்ட் ஐடியாலஜி, இலவச பேருந்து, குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கானது, அண்ட் பணக்காரர்களுக்கு அதிகம் வரி போட்டு அதை ஏழைங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிற ரொம்ப எளிமையான வாக்குறுதி, அது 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 ஓரளவு வேலை செஞ்சுருக்கு அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமானது ஒன்று. அந்த வெறுப்பை மீறி இது வந்து நடந்திருக்குன்னு சொல்லி அதை விட நம்ம கவனிக்க வேண்டியது, ட்ரம்ப் கட்சி இருக்கு இல்லையா, அவர்கள் அந்த வேட்பாளர் பெற்ற ஓட்டு சதவிகிதம் 7%.
ஓ.
போன முறை அவர்கள் பெற்றது வந்து 27.5%.
ம்.
தடாலடியா 5 வருஷத்துல இதுல மம்தானியினுடைய வெற்றியை விட நாம வந்து கொண்டாட வேண்டியது என்னன்னு சொன்னா, ட்ரம்ப் கட்சி வேட்பாளர் 27% ஓட்டிலிருந்து 7% ஓட்டுக்கு வந்திருக்கு 5 வருஷத்துல.
அவருடைய தோல்விதான்.
அப்படின்னா இது ஒரு கிளியர் சைன். மக்கள் கடுமையான, ஈவன் குடியரசுக் கட்சியை ஆதரித்த மக்கள் கூட ட்ரம்பின் மீது கடும் வெறுப்புல இருக்காங்க அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். ஏன்னா அந்த வேட்பாளரை வெறுக்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை, அவரை வெறுப்பதற்குன்னு ஒரு பிரத்யேக காரணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது ட்ரம்பின் மீதான கடுமையான வெறுப்புங்கிறது தான். அதனால தான் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு கம்யூனிஸ்ட்டு இவன் வந்துட்டான், முஸ்லீமு அங்கே வந்து ஓதுவாங்க, இது உள்ள அல்லாஹ் அக்பர் கேட்க போகுதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தவர்கள் தடாலடியாக அடுத்து $2000 தலைக்கு தரேன்னு சொல்கிறார்.
ஓ ஓ
அமெரிக்க மக்களுக்கு, குடிமக்களுக்கு
எப்படி இங்க மோடி அவர்கள் வந்து பீகார் தேர்தலில் எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னால 10,000 ரூபாய் கொடுத்தாரோ, கிட்டத்தட்ட அதை இது பண்ற மாதிரி தான் இருக்கு.
10,000 ரூபா.
மம்தானியுடைய வாக்குறுதிகள் கூட நம்ம தமிழ்நாட்டை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், இது உலகளாவிய அளவில் இந்த ஐடியா வந்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து வர்றது தான்.
ம்
இது நீங்கள் அப்படி எடுத்தோம்னா ஒரு நல்ல கட்சியோ இயக்கமோ ஒரு நல்ல பரிந்துரை வேற ஒருத்தர்கிட்ட இருந்து வந்தாலும் அவங்க எடுத்துப்பாங்க.
ம் ம்.
நீங்கள் மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, அது ரொம்ப சாதாரண இயக்கங்கள் 2012 வாக்கில் கொடுத்த ஐடியா அது. அது நல்லா இருக்குது, இன்கார்பரேட் பண்ணுறாங்க. ஸோ இது உலகளாவிய அளவில் இருக்கிறது தான். நீங்கள் முதலாளித்துவ கட்சிகள் அவங்க என்ன எதை சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரிக்கிள் டவுன் எக்கானமின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கவனுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் அங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறி கீழே வந்து வேலை வாய்ப்பாக வந்து சாதாரண மக்களுக்கு பணம் போகும் அப்படிங்கிறது அது அவங்களோட கொள்கை. ஆனால் அது எந்த சந்தர்ப்பத்திலையும் நடந்ததே கிடையாது. நீங்கள் அதை வரலாறு எப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி.
இங்கேயும் அந்த கதை பேசப்பட்டதே.
ஆமாம், இங்கே என்ன சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வராங்க. அதாவது கார்ப்பரேட் டேக்ஸை குறைக்கிறாங்க, கணிசமாக குறைக்கிறாங்க. அதுக்கு சொன்னது என்ன, கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சா கூடுதல் முதலீடு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சதனுடைய பலன் இங்கே வரவே இல்லை. என்ன செஞ்சாங்கன்னா, அவர்கள் தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பெருக்கிக்கிட்டாங்க. முதலாளிகள் நல்லா செட்டில் ஆனாங்க, முதலாளிகளினுடைய சொத்து மதிப்பு கூடுச்சு. ஆனால் அது முதலீடாக மாறலை. ஆனால் சாதாரண மக்களுக்கு கொடுக்குற பணம் இருக்குல்ல, அது அடுத்த 24 மணி நேரத்தில் பொருளாதாரத்துக்கு உள்ளே வந்துடும். உதாரணமாக இந்த தமிழ்நாட்டில் பெண்களுக்கு கொடுக்குற 1000 ரூபா பணம் இருக்குல்ல, அது அவர்களுடைய சேமிப்பாக வருது வங்கிகளுக்கு, அது அவர்களுடைய அன்றாட செலவுகளுக்கு பயன்படுத்துகிறாங்க, ஸ்கூல் ஃபீஸாக மாறுது. ஸோ ஏதோ ஒரு வகையில் சாதாரண மக்களுக்கு கொடுக்குற பணம் வந்து அதுதான் தொழிலை வளர்க்குது, அதுதான் சமூகத்தின் மீதான முதலீடாகுது. பணக்காரங்களுக்கு கொடுக்கறது வெவ்வேறு நாடுகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகுது. இப்படி இதான் உலகளாவிய இதில் நடக்கிறது. நீங்கள் இன்னொரு வேலை ஒன்று செய்வாங்க, இந்த பணம் அச்சடித்து கொடுக்கும்போது கூட பணக்காரர்கள் தான் அதை நிறைய அவைல் பண்ணுவாங்க. பணக்காரர்களுக்கு பணம் எப்போ கொடுப்பாங்க? அரசெல்லாம் பொருளாதாரம் மோசமாக இருக்கும்போது பணக்காரர்களுக்கு பணத்தை தர்றாங்க. இதான் அந்த எக்கானமி, ட்ரிக்கிள் டவுன் எக்கானமி. அது போகுது. அப்போது சொத்துக்கள்லாம் விலை மலிவாக இருக்கும், ஷேர் மார்க்கெட்டு குறைஞ்சி அடி வாங்கும், மக்கள் விற்றுருப்பாங்க, கடனில் வந்து நிறைய சொத்து விற்பனைக்கு வரும். எல்லா மதிப்பும் குறையும் போது நீங்கள் பணக்காரன்ட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, மலிவாக இருக்கும்போது சொத்தை வாங்குவான்.
வாங்கிடுவான்.
அப்போ வாங்கி அவன் சொத்தை செக்யூர் பண்ணிடுவான். அதன் பிறகு இந்த பணம் மிச்சம் அவங்க வந்து திரும்ப பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து பொருளாதாரம் உயரும் போது இவர்களுடைய சொத்து மதிப்பு நம்ம ஏழைகளோட சொத்து உயர்றதை விடவும் ஏழைகள்கிட்ட இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி மதிப்பு உயர்றதை விட இவங்களோட ப்ராப்பர்ட்டி மதிப்பு உயரும். இந்த இந்த கோளாறான ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா, இது இது புரியலைன்னாலும் அவர் கிட்டத்தட்ட இந்த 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 இப்படி ஒரு மாற்றம் தேவைன்னு மக்கள் விரும்பியிருக்காங்க. அதிலிருந்து மம்தானியோட வெற்றி வந்திருக்கு. அது எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டாலும் கூட ஒரு ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இந்த மாதிரி மேலே வரணும் வர்றதுங்கிறது ரொம்ப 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 அவசியமானது. அது ஒரு மாடலாக இருக்கணும் மற்ற ஸ்டேட்டுகள்லையும். ஏன்னா ஐரோப்பாவில் நிறைய இஸ்லாமிய வெறுப்பு பரவுது, இந்தியாவில் நீங்கள் கேட்கவே வேண்டாம். இந்தியாவினுடைய அரசியலே கடந்த 11-12 வருஷமாக இஸ்லாமிய வெறுப்புங்கிற ஒன்றை வச்சு தான் ஓடிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது அண்ட் எனக்கு பர்சனலாக ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், இந்த கும்பல் இருக்குல்ல, 5 தலைமுறைக்கு முன்னாடி குஜராத்தை காலி பண்ணிட்டு போனவன்லாம் எங்கள் ஊர் மாப்பிள்ளை, எங்கள் இவர் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி மாப்பிள்ளை அப்படின்னு என்னமோ அக்கா பிள்ளைக்கு கல்யாணம் நடந்த மாதிரி கிடந்து உருண்டானுங்க.
ஆமா,
இப்போ கமலா ஹாரிஸ், ஆமாம், உங்கள் சங்காத்தமே வேணான்ட்டு அவங்க போனாங்க.
ஹாரிஸ் கமலா எல்லாம் வரும்போது வந்து ஆமா, கமலா ஹாரிஸ்
அவங்க கல்யாணம் பண்ணி அவர் கமலா ஹாரிஸ் வந்து தன்னை ஒரு இந்தியரெல்லாம் காட்டிக்கிட்டதில்லை, அவங்க தன்னை ஒரு கருப்பினத்தவராக தான் காட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் அதெல்லாம் எல்லாம் ஐயருட்டு பேத்தி விடமாட்டோம்டா, நாங்கள் கொண்டாடியே தீர்வோம் அப்படின்னு நானுங்க.
நாங்க விட மாட்டோம்.
அவர் வந்து தன்னை கருப்பினத்தவர் அடையாளம் காட்டி, இவர் வந்து தன்னை ஒரு ஆசிரியராக, ஒரு இந்திய வம்சாவளியாக தான் ஒரு அடையாளம் காட்டிக்கிறார், இஸ்லாமியராக தான் தன்னை அடையாளம் காட்டிக்கிறார். அப்படி இருக்கிற போது இவங்க மிளகா தேய்ச்ச மாதிரி இருக்குது நம்ம சங்கிகளுக்கு. இந்நேரம் கொண்டாடி இருப்பானுங்க இந்தியா உலகத்தையே ஆள்கிறதுன்னு. இது வரைக்கும் ஆத்தனவனுங்க தான். கமலா ஹாரிஸ்க்கு பூஜை பண்ணுறது என்ன, அப்புறம் அந்த பக்கம் எது இவருக்கு ரிஷி சுனக்குக்கு வந்து கொண்டாடினது என்ன, வந்துட்டாரு.
ஆமா,
இப்போ பார்த்து கமுக்கமாக இருக்காங்க.
இல்லை இது பேசியிருக்காங்களே. இப்போ இந்து பெண்ணிற்கு பிறந்த இஸ்லாமிய மகன் இப்படி உலகத்துல முக்கியமான ஒரு நகரத்தினுடைய மேயராக வந்திருப்பது வந்து அழிவுக்கான ஆரம்பம், இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் பேசியிருக்கு.
அப்படியா?
ஒரு சன்னியாசி கூட்டம் நான் பார்த்தேன், அந்த வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன்.
ஓகே, இல்லை அது நடக்கும். அது அதாவது இவங்களுக்கு அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு 34 வயசு அசாத் தன்னுடைய ஒருங்கிணைக்கிற திறமையாலையும் பேச்சு திறமையாலையும் இந்த பையன் இந்த இடத்துக்கு வந்திருக்காருங்கும் போது இன்னும் நீண்ட குறைஞ்சபட்சம் ஒரு 40 வருஷம் அரசியல் அவருக்கு இருக்குங்கும்போது அவர் அதிபராகிறதுக்கு உண்டான, எப்படி ஒபாமா வந்து ஒரு கருப்பினத்தவர் அந்த இடத்த பிடிச்சாரோ, அடிப்படையில் அமெரிக்கா ஒரு ஒரு பிற்போக்குவாதம் நிறைஞ்ச நாடு தான்.
ஆமா ஆமா
ஒரு பெண் ஜனாதிபதி ஆகிறத வந்து அவங்க விரும்பாத ஒரு நாடு தான். ஏகப்பட்ட பிற்போக்குத்தனம் இருக்கிற ஒரு நாடு தான். இன்னமும் உலகம் தட்டான்னு சொல்கிற ஆட்கள் அங்கே இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு நபர் முன்னேறி வந்துட்டு சோஷலிசத்தை நான் வலியுறுத்துறவன்னு சொல்லிட்டு அண்ட் தன்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தை அதை மறைச்சிக்கிட்டு இங்கே பாருங்க, நெத்தியில் பொட்டு வச்சுட்டு விஜயெல்லாம் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு தன்னோட அடையாளத்தை, மைனாரிட்டி அடையாளத்தை மாற்றிக்கும் போது அது தன்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தோடு வந்து இந்த பையன் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு ஒப்பீட்டளவில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு மாற்றம் அது.
ஆமா.
அது இன்னும் ட்ரம்ப்புக்கு கோபம் வருது, மோடி குரூப் வந்து கோவப்படுறாங்கங்கும்போது இது நல்ல மாற்றம்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில்
இல்லை, இதுல கேட்க வேண்டிய இன்னொரு முக்கியமான கேள்வி, பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் இங்க வந்தா கைது பண்ணுவேன், அது மாதிரி மோடி வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை கொலை செய்வதற்கு வழியாக இருந்தார். அவர் அதனுடைய பின்னணியில இருந்தார். அவர் கொலை குற்றவாளி. அவர் நியூயார்க்கில் வந்தாலும் அவரை கைது செய்வேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசுறார். இந்த தைரியத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது தைரியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இல்லை, அது எலெக்ஷன் சமய அது அவருடைய கருத்து.
ஏன்னா எலெக்ஷனுக்கு நிக்கிறாரு. ம்.
அவர் வந்து இந்த இப்படி இவர்களுக்கு அங்கே நடக்கிற படுகொலைகளுக்கு இவங்களோட அதிகாரம் ஒரு கருவியாக இருந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் அவர் சொல்கிறாரு.
ம்.
அது சொல்கிறத வந்து செய்ய முடியுமாங்கிறது அது ப்ராக்டிக்கலாக அது.
வேற.
பட் அவர் அந்த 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 கருத்தில் உறுதியாக இருக்கார். அப்படி ஒரு உலகத்தில் எமர்ஜ் ஆகி வர்ற ஒரு தலைவர் வந்து அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாருங்கிறது உண்மையில்.
ம்.
ஏன்னா மற்ற எல்லாருமே நெத்தன்யாகுவை வந்து கூட இருக்கிற இஸ்லாமிய நாடுகளே வந்து நெத்தன்யாகுவை பற்றி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு தயங்குற போது இப்படி ஒருத்தர் சொல்கிறது வந்து நிஜமாக அது ஒரு அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒன்று தான்.
ஆமா.
ஆனால் அவர் இனி அதை அவர் சொல்லுவாராங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே.
அப்படி சொல்லலைனாலும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்ல வர்றது அப்படி ஒரு ஐடியா இருக்குல்ல, ஒரு ஒரு படுகொலையை தன்னோட அரசியல் பிரச்சாரத்தில் இந்த மாதிரியான இனப்படுகொலைகளுக்கு எதிராக ஒருத்தர் வந்து உறுதியாக கருத்து சொல்கிறதும், அதற்கு காரணமானவர்களை இந்த அரசியல் நாகரீகங்கிற மாதிரியோ அல்லது வந்து தன்னுடைய எதிர்கால ஆதரவு, ஏன்னா இவர் மோடியை எதிர்த்து பேசுனா இந்தியன் டயஸ்போரால பாதி ஓட்டு போடாதுன்னு தெரியும்.
ஆமா.
அமெரிக்காவில் இருக்கிற பெருந்தொகையான இந்தியர்கள் உயர்ஜாதிக்காரங்க, அவங்களுக்கு மோடியை சொல்லிட்டா பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவர் அந்த கருத்தை சொல்கிறாருங்கும் போது அது அவருடைய கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படிங்கிறதா மேபி அவங்க பெற்றோர்கள் அந்த மாதிரி வளர்த்துருக்காங்கன்றது தெரியுது.
இல்ல, இதுல தான் இன்னொரு விஷயம் எனக்கு. இப்போ அங்க வந்து நியூயார்க் சிட்டியை பொறுத்த அளவில் யூதர்கள் இரண்டாவது மிகப்பெரிய பாப்புலேஷனில் இருக்கக்கூடிய பகுதி அது அமெரிக்காவில், இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக. அப்போ யூதர்களுடைய வாக்குகள் தனக்கு வராது இதன் மூலமாக அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அதில் இருக்கத்தானே செய்யுது.
இருக்க தான் செய்யுது.
அதையும் தாண்டி இவர் பேசுறாரு. இன்னொன்று வந்து 3ல் 1 பங்கு யூதர்கள் இவருக்கு வாக்களித்ததாக தரவுகள் சொல்லுது. அதை எப்படி புரிஞ்சுக்க?
எனக்கு இந்த பாயிண்ட் எனக்கு தெரியல.
ஓகே.
அப்படி ஓட்டு அழிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற யூதர்கள் நெத்தன்யாகு 3ல் 1 பங்கினராவது நெத்தன்யாகுவினுடைய நடவடிக்கைகளை விரும்பலைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா ஆமாம் ஆமாம், இது வந்து நீங்கள் ஒரு அறிவு இருக்கிறவன் யாருக்குமே தெரியும்.
இளைய தலைமுறை ஒரு மாற்றத்திற்கு தயாராகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு வெறுப்பை வந்து தூண்ட பிரச்சனையை மேலே மேலே வளர்க்குறதன் மூலமாக சமாதானத்துக்கான பாதைகளை அடைச்சிட்டு பிரச்சனையை மேலும் மேலும் தூண்டுறதன் மூலமாக நமக்கு எந்த பலனும் இல்லை, இது நெதன்யாகுவுக்கு தான் பெனிஃபிட் ஆகுது அப்படின்னு உணர்ந்தவர்கள் வெளியில் வர்றாங்கன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இது நேரடியாக ஒரு இந்த இன எதிரின்னு கட்டமைக்கப்பட்ட ஒரு இஸ்லாமிய வெறுப்பு யூதர்கள்ட்ட பரவலாக இருக்கிற ஒன்று தான். அதுலேயும் நெதன்யாகுவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லும்போது யூதனா உணர்ந்த ஒருத்தர் வந்து சாமானியத்தில் ஓட்டு போட முடியாது.
நிச்சயமா.
அப்படி போடுறாங்கன்னும் போது அவர்களே நெதன்யாகுவை பெருசாக விரும்பலை, அந்த யூத மேலாதிக்கத்தை நம்ம ஒரு ஏரியா ரவுடி மாதிரி நாம் இருக்க தேவையில்லை அப்படின்னு அமெரிக்க யூதர்கள் விரும்புகிறாங்கன்னு எடுத்துக்கலாம். அதற்கு காரணமும் இருக்குது. பல கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் இந்த காசாவின் மீது கட்டவிழ்க்கப்பட்ட இன அழிப்பை எதிர்த்து கடுமையான போராட்டங்கள் நடந்தது. ட்ரம்ப் அந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்கு ஏகப்பட்ட முயற்சி பண்ணார். கல்லூரிகளுக்கான உதவி நிறுத்தப்பட்டது. வெளிநாட்டு மாணவர்கள், அதில் பங்கேற்ற மாணவர்கள் வலுக்கட்டாயமாக நாட்டை விட்டு அனுப்புனாங்க.
ஆமா.
இது இந்த பரவலாக ஊறுற வெறுப்பு இருக்குல்ல, இது அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கும். அது எப்படி பார்த்தாலும் அதுவும் கூட 3ல் 1 பங்கு ஓட்டு இங்கே வந்திருக்குன்னு சொன்னால் ரைட், நாம் வந்து யூதர்கள் ஒட்டுமொத்தமாக இப்படி இருக்காங்க, நெத்தன்யாகுவை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான அபிப்பிராயத்தை நாம் மாற்றிக்கலாம். அந்த டேட்டா உண்மையாக இருந்தால் நம்ம ஒட்டுமொத்தமாக யூதர்கள் மேலே வந்து அந்த இனமே அப்படித்தான், அவர்கள் ஆதிக்க பிரிவாக இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லாமல் அவர்களையும் அவங்கள மாற்றி கொண்டு வரதுக்கான வேலையை வந்து உலகம் செய்யணும்.
ஆமா.
இனி இவங்களாவது மம்தானி மாதிரியானவர்கள் மற்றவர்களோடு சேர்ந்து சில யூத தலைவர்கள் சொன்னதை பார்த்தேன். நாங்கள் மம்தானியினுடைய தேர்வை வரவேற்கிறோம், இது ஒரு அமைதிக்கான வழியாக இருக்கும்னு ஒருத்தர் பேசினார்.
ஓ!
எல்லாருமானு தெரியல. இங்கேயே கூட எல்லா சாமியார்களும் பிஜேபி வேணுங்கும் போது இல்லை பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒன்று ரெண்டு சாமியாருங்க இருக்காங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமாமா. அந்த வகையில அது நல்ல ஒரு அறிகுறியாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அதில் ஒரு கெட்ட செய்தி ஒன்று உண்டு.
ஆ.
ட்ரம்ப்புக்கு இது வந்து மம்தானி ஒரு முஸ்லீமு அப்படிங்கிற கோவம் அதுக்கு மேலே இருந்தாலும் கூட ஒரு இந்தியன் ஆரிஜின் இந்த மாதிரி நமக்கு எதிராக கிளம்பி வர்றாங்கிற கடுப்பில் அந்த ஆள் என்ன பண்ணுவார்னா மேற்கொண்டு இந்தியர்களை தான் தூக்கி போட்டு மிதிப்பார்.
ம், ம்.
இப்போ சொல்லியிருக்காங்க டயபெட்டிஸ் வந்தவங்க, அந்த லாங் டேர்ம் நோய் வந்தவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு அடுத்த ஒரு இதை போட்டிருக்கிறான்.
ஆமா, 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 ஆமா. ம், ம், ம். இது ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் பொருந்துவது தானே.
எல்லாருக்கும் தான். யார் ரொம்ப யார் இதில் சஃபர் ஆக போகிறது யார்? இந்தியா தானே. டயபெட்டிஸ் கேபிட்டல் இந்தியா தானே.
ஆமாமா. ஆமா.
நீங்கள் ஏதாவது ஒரு பக்கத்தில் லூப்பில் ஏறி வந்துடலாம் அப்படிங்கும்போது அவர்
இல்ல நம்ம நினைச்சு பார்க்க முடியாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரே ட்ரம்ப். டாக்ஸ் போட்டது இருக்கட்டும். ஆனா இது வந்து யாருமே கனவுலயும் நினைச்சு பார்க்க முடியாத விஷயமாக இருக்கே.
இல்லை, அது பலர் வந்து அங்கே போய் இருக்கிறவர்கள் பல பேர் இந்த பிரசவ காலமோ மற்ற சமயங்கள்லையோ தன்னோட பெற்றோர்களை கூப்பிட்டு வச்சுக்கிறது ரொம்ப சாதாரணமாக நடக்கும்.
ம்.
எங்கள் ரிலேட்டிவ் எல்லாமே இருக்கிறவங்க அவங்க ஓரளவு பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை வாழ்கிறது எப்படின்னா அவங்க அப்பா அம்மா தான் கூட வந்து இருக்கும்போது தான் அவங்க ஓரளவு நல்லதை சாப்பிட்டுட்டு எங்கேயாவது வெளியில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஓரளவு ஒரு ஆரோக்கியமான குடும்பத்தை கொண்டு வரதுக்கு உண்டான சில வேலையை செஞ்சுருப்பாங்க. இப்போ அதுக்கும் மண்ணள்ளி போட்டிருக்கிறான்.
ஓ!
அது மட்டும் இல்லை, நான் இன்னும் ஒன்று இதுக்கு பயப்படுறேன். இப்போது இந்த தெற்காசியர்கள் மேலே வெறுப்பு இருக்கும். இந்த இவர் தன்னுடைய பழைய எப்போதுமே ஒரு பலவீனமான நேரங்களில் வலதுசாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை தான் ஆம்ப்ளிஃபை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து இனிமேலும் அந்த குடியேறிகள் மீதான வெறுப்பை இன்னும் மூர்க்கமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம், ம்.
அப்படி செய்கிறாருன்னு சொன்னால் கடைசியாக அவர் அடுத்ததாக அவர் கையில் இருக்க போகிற ஆயுதம் எது? இந்தியாவுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணப்படுகிற
ஆ.
வேலைகள் இருக்கு இல்லையா, ஐடி அல்லது அந்த பிபிஓ மாதிரியான வேலைகள், இதை மாதிரியான வேலைகளுக்கு 25% டேக்ஸ் போட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 25% டேக்ஸை போட்டுட்டா அது இந்திய பொருளாதாரத்தில் வந்து சுத்தியல் எடுத்து மண்டையில் அடித்த மாதிரி, அது நாம் கற்பனையே பண்ண முடியாது. அது இது ஆமாம், ஏகப்பட்ட வேலையை ஒரு 6 மாதத்துக்கு இந்த வேலையை செஞ்சு வச்சாங்கன்னா கூட அதனுடைய இழப்பை தாங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் அதுல.
ரகுராம் ராஜன் சொல்லியிருக்காரு, பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப்போட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நீ சொல்கிற, பாகிஸ்தானுக்கு 19% டேக்ஸு, உனக்கு 50% டேக்ஸை போட்டிருக்கானே, என்ன அது, என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இதுன்னு கேட்டிருக்காரு. இந்த ஆள் இதை மேற்கொண்டு இந்த இந்திய வெறுப்பை வந்து இன்னும் இன்னும் தீவிரமாக்கலான்னு வச்சுங்க, நம்ம எங்கே கொண்டு போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. ஆல்ரெடி எதேதோ போட்டு இருக்கிற பித்தலாட்டத்தை எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு தீபாவளி சேல்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தீபாவளி சேல்ஸை எப்போலேருந்து இப்போ கனெக்ட் பண்ணுறாங்க? நவராத்திரியிலேருந்து இது வரைக்கும் கனெக்ட் பண்ணுறாங்க. 6 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு நாம் மாதம் மாதம் ஜிஎஸ்டி கலெக்ஷன் எவ்வளோ ஆகுது?
தெரியல.
2 லட்சம் கோடிக்கிட்ட ஆகுது. 1,80,000 கோடி, கிட்டத்தட்ட 2 லட்சம். அப்படின்னா 2 லட்சம் கோடி, 1.80லேருந்து 2 லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூல் ஆகுதுன்னா மாதம் மாதம் 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடந்தால் தானே 2 லட்சம் கோடி உங்களுக்கு வரி கலெக்ட் ஆகும். அப்போ ரொட்டீனாகவே உங்களுக்கு சேல்ஸ் வந்து மாதம் மாதம் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. தீபாவளிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு 10-20% கூடியிருக்கலாம்.
கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. ஆமா,
அல்லது அந்த ஜிஎஸ்டி ரெஃபார்ம் வரட்டும் அப்படின்னு சிலர் பர்ச்சேஸை நிறுத்தி வச்சுருந்துட்டு 22ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கியிருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு இந்தியா மீண்டுருச்சு, எழுந்துருச்சு, தீபாவளி ஒரிஜினல் தீபாவளி ஆயிடுச்சுன்னு இவனுங்க வந்து ஒரு போலித்தனமான நம்பரை வச்சு இவனுங்க கொண்டாடிட்டு இருக்கிறானுங்க. இந்த லட்சணத்தில் நாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பாஜக மோடி எல்லாம் வந்து மேற்கொண்டு மக்களோட அடிவயத்தில் அடிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி பின்பக்கத்தில் வந்து ஒரு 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 வாய்க்கு இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் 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 கொஞ்சமாக காலி ஆகுதுங்கும்போது அது எவ்வளோ பெரிய த்ரெட்டு, இவனுங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம எங்கே போய் சந்தியில் நிற்க போகிறோன்ற அந்த பயம்தான் எனக்கு இந்த இடத்துல வருது. மம்தானியினுடைய தேர்வு பல்வேறு விஷயங்களில் அது ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு வச்சுக்கலாம்.
நல்ல விஷயமாக
எல்லா டேர்ம்ஸ்லையும் சரி, அமெரிக்க மக்களினுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு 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 இளைஞரோட அசாத்தியமான முயற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா வகையிலையும் அது ரொம்ப சிறப்பானது. பட் அதனுடைய ஆஃப்டர் ஷாக் எஃபெக்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அது நம்ம தலையில தான் விடியுன்ற மாதிரி எனக்கு பயமாக இருக்குது. பார்க்கலாம், அப்படி நடக்கலைன்னா சந்தோஷம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு விஷயங்களை பேசுனீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.